புளியம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு கூட்டம். கிருஷ்ணகிரி, ஆகஸ்ட் இருபத்தி நான்கு. கிருஷ்ணகிரி மாவட்ட பள்ளி கல்வித்துறை சார்பில் பர்கூர் ஒன்றியம் புளியம்பட்டி ஊராட்சி புளியம்பட்டி அரசு மேல்நிலைப் பள்ளியில் பள்ளி மேலாண்மை குழு கூட்டம் பள்ளி தலைமை ஆசிரியர் எம் துரைராஜி தலைமையில் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ஆர் ரங்கநாதன், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ராஜேந்திரன், ஊர் கவுண்டர் மணிவண்ணன் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் பள்ளி மேலாண்மை குழு தலைவி வி சுவிதா, துணைத் தலைவி இந்துமதி ஸ்ரீராமன் மற்றும் முன்னாள் மாணவர்கள் ஜலபதி கேசவன், கிருத்திகா, லட்சுமி, ஆசிரியர் பிரதிநிதி துர்கா, பெற்றோர் உறுப்பினர்கள் சுகுணா, சத்யா, திலகவதி, நந்தினி, தீபா, சந்தியா, ராதிகா, சுப்பிரமணி, தமிழழகி, செல்வம், ஆறுமுகம், தன்னார்வலர் மணிவண்ணன், சுய உதவிக்குழு உறுப்பினர் ஆர் சுமித்ரா ராஜேந்திரன் ஆகியோர் புதிதாக பள்ளியில் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு சான்றிதழ் வழங்கப்பட்டது. அனைவருக்கும் ஊராட்சி மன்ற தலைவர் எஸ் ஆர் ரெங்கநாதன், பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவர் ராஜேந்திரன், ஊர் கவுண்டர் மணிவண்ணன் ஆகியோர் அனைவரையும் வாழ்த்தி பேசினார். நிகழ்ச்சியில் மாணவ மாணவிகள், பெற்றோர்கள், ஊர் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
இல்லைங்களா? போயிட்டாங்க நினைக்கிறோம். சுமித்ரா ராஜேந்திரன் அவருக்கான சான்று வழங்கப்படுகிறது. வேலை செய்து கீழே ஒரு குழு படம், ஒரு குரூப் போட்டோ எடுத்துக்கலாம். அதை எடுத்து நம்ம அங்கே அனுப்பணும் ஆஃபீஸ்க்கு. அதனால ஒரு போட்டோ பண்ணலாம்.
லாஸ்ட் வரதுல இருக்கு.